Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சாரோடைய கூலி திரைப்படம் இப்போ சென்னையில் வந்து ஷூட்டிங் நடந்துன்னு இருக்கு. ஏற்கனவே ஹைதராபாத்தில் இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணாங்க ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய இந்த சின்ன ஷெடியூலை முடிச்சுக்கிட்டு இந்த வாரம் சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான செட்டெல்லாம் போட்டு இந்த படத்தோடைய ஷூட்டிங் ரொம்ப பரபரப்பாக வந்து எடுத்துன்னு இருக்காங்க அப்படின்றது தான் லேட்டஸ்டான அப்டேட். ஸோ இந்த ஷெடியூலில் சில முக்கியமான காட்சிகள், இந்த படத்தோடைய சில ஹைலைட்டான காட்சிகள்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல் அதிரடி காட்சிகள்லாம் இந்த படத்தில் வந்து இந்த ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஷெடியூல் வந்து இணைஞ்சிருக்கிறதாக தகவல் வந்து எனக்கு. இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ரஜினி சார் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கக்கூடிய அந்த ரசிகர்களுடைய அந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் கசிஞ்சு இப்போ ரொம்பவே வைரலாக போயின்னு இருக்குங்க. இந்த நிலையில தான் இப்போ இந்த கூலி படத்தோடைய இன்னொன்று ஒரு அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. ஸோ மலையாளத்தில் மிகவும் ரொம்ப பிரபலமான ஒரு நடிகர் தயாரிப்பாளருமான சோபின் ஷாபீர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் வந்து இணைஞ்சிருக்கிறதாக இப்போ தகவல் வந்திருக்கு. இந்த ஷெடியூல்லே அவர் வந்து ரஜினி சார் கூட சேர்ந்து நடிக்கிறதாக இப்போ தகவல் வந்திருக்கு. ஆனால் அவர்கிட்டேருந்து இதுக்கு சம்மந்தமாக எந்த விதமான ஒரு அப்டேட்டும் வரல. ஏன்னா பொதுவாகவே கூலி படத்தில் நடிக்கிறவங்க எல்லாருமே அவங்களுக்கு அவங்களாவே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்துலலாம் வந்து நாங்கள் ரஜினி சாரோட படத்தில் நடிக்கிறோம், அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அவங்க போட்டுருக்காங்க. ஸோ அந்த வகையில் இவரு ஏதாவது அது சம்மந்தமாக ஏதாவது உறுதிப்படுத்துவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் இது சம்மந்தமாக இது வரைக்கும் அவர் சைட்லேருந்து எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. ஆனால் அவர் ஷூட்டிங்கில் கலந்துருக்காரு அப்படின்ற மாதிரி கோலிவுட் ஓட்டத்தில் இப்போ வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. ஆனால் அவருக்கு என்ன மாதிரி கேரக்டர் தந்திருக்காங்கன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தது இந்த படத்தோட ரிலீஸ் வந்து நான் ஏற்கனவே சொன்னதான், இந்த படத்தோட ரிலீஸ் கண்டிப்பாக அடுத்த வருஷம் சம்மருக்கு கண்டிப்பாக அந்த படம் கொண்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ சன் பிக்சர்ஸ் முனைப்பாக வேலை செஞ்சிருக்காங்க. அதற்கேற்றா போல தான் இப்போ அந்த ஷூட்டிங் ஷெடியூலும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இந்த வருஷம் கடைசி வரைக்கும் இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்கும். அநேகமாக கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நடுவில் வந்து ஏதாவது இடையூறு ஏற்பட்டாலோ இல்லை மழையெல்லாம் ஏதாவது வந்து குறுக்கிட்டாலோ அடுத்த மாதம் ஜனவரி மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து எக்ஸ்ட்ராவே ஒரு டைம் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மட்டும் அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணியில் ஆரம்பிச்சா கூட அடுத்த வருஷம் சம்மரில் கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்றதான் கோலிவுட் வட்டாரத்தில் பேசக்கூடிய ஒரு தகவலாக இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.